ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 139வது சங்கீதம் 16வது வசனம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்கப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதி இருந்தது. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. அந்த கரு நிமித்தம் வளர்ந்த உறுப்புகள், எலும்பு, நரம்பு, தசைகள், அவயங்கள் எல்லாம் உருவாக்கப்படுகிற நாட்கள் எல்லாம் உம்முடைய புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. அப்படி என்று சொன்னால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன்னை குறித்ததான காரியத்தை கர்த்தர் தம்முடைய ஞாபக புஸ்தகத்திலே தம்முடைய என் அன்பு தெய்வ பிள்ளையே உள்ளத்துக்குள்ளாக, உள்ள கரத்துக்குள்ளாக வரைந்து வைத்திருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். உன் கருவையே கர்த்தர் பார்த்தார், உன் கருவையே கர்த்தர் கண்டிருக்கிறார். அந்த அவயங்களெல்லாம் உருவாக்கப்படுகிற நாட்களை எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, இனி என்ன சம்பவிக்கப் போகிறது என்பதை என் அன்பு தேவ பிள்ளையே ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீ அறியாமல் இருக்கலாம், நீ அதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நீ அறிந்து கொள்ளும்படியாக, தெரிந்து கொள்ளும்படியாக தான் இந்த பூமியிலே ஊழியர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். வேத புஸ்தகத்தை கர்த்தர் உன் கரத்திலே கொடுத்திருக்கிறார். ஜெபம் என்கிற ஒரு ஆயுதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். துதி என்கிற ஒரு ஆயுதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளையே நாம் பயன்படுத்துகிற வேளையிலே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வைத்திருக்கிற காரியங்களை நம்மால் கண்டுகொள்ள முடியும். நம்மை குறித்து தேவன் ஆண்டவர் இயேசு என்ன வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய கருவியை இன்றைக்கு கருவை பார்க்கக்கூடாது, ஸ்கேன் பண்ணக்கூடாது, அப்படி பல சட்டங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருந்தது. அங்கேயே உன்னை பார்த்து நீ இப்படி தான் இந்த உலகத்தில் வர வேண்டும் என்று சொல்லி இந்த பூமியிலே கொண்டு வந்து உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உன் காரியத்தை நடத்தாமல் போவாரா? உன்னுடைய எதிர்காலத்தை நடத்தாமல் போவாரா? என் அன்பு தேவ பிள்ளையே, உன் காரியம் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். உன்னை கண்டவர் யாவற்றையும் அறிந்திருக்கிறார். உன்னை பார்த்தவர் யாவற்றையும் அறிந்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, பயப்படாதிருங்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார். என்னை ஆண்டவர் காணலையா? ஏன் அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுக்கல? ஏன் என்னை பார்க்க மாட்டார்? அவர் என்னை பார்க்காம ஏன் இருக்கிறார்? ஏன் அவர் பார்த்துருந்தா அந்த பிரச்சனை ஏன் நடந்திருக்கும்? எப்படி நடந்திருக்கும்? அவர் இல்லாமல் எல்லாவற்றையும் பார்த்துக்கிறார். கர்த்தருடைய கண்கள் என் அன்பு தேவ பிள்ளையே இந்த உலகத்தில் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நோக்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக உன் கருவை கண்டவர் உன் காரியத்தை என் அன்பு தெய்வ பிள்ளை கண்டு கொண்டிருக்கிறார். அது ஒன்றும் ஃபெயிலர் ஆகாது. ஒரு காரியமும் உன்னை விட்டு விலகவே விலகாது. தெய்வ சமூகத்துக்குள்ளாக உன் எதிர்காலத்தை கர்த்தர் தம்முடைய கணக்கில் வைத்திருக்கிறார். ஒரு சின்ன சாட்சி என்னால் சொல்ல முடியும். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் இருக்கிற 15ஆம் தேதி தாயார் ஜெபித்துக் கொள்கிறார்கள். 20ஆம் தேதி என் அன்பு தேவ தாயும் பிள்ளையுமே ஜெபித்துக் கொள்கிறார்கள். 6 வருஷமாக அந்த பிள்ளைக்காக வரம் தேடி கொண்டிருக்கிறார்கள், கிடைக்கவே இல்லை. இந்த பிள்ளை எனக்கு கல்யாணமே வேணாம்னு இந்த அன்பு வாலிப பிள்ளை. அந்த பிள்ளைக்கு நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தாயாரிடத்தில் என்ன பேசினாரோ, ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே உனக்கு ஏற்ற துணையை கொடுப்பேன், அதே வார்த்தையை கர்த்தர் அந்த பிள்ளைக்கு ஜெபிக்கும் பொழுதும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் கொடுத்தார். தாய்க்கு ஜெபித்தது பிள்ளைக்கு தெரியாது. ஆனால் பிள்ளையும் தாயும் 20ஆம் தேதி, இந்த 20ஆம் தேதி ஜெபித்துக் கொள்கிற வேலை அதே ஆகஸ்ட் மாதத்தை கொடுத்தார். என் அன்பு தேவ பிள்ளை 20ஆம் தேதி முடிந்தது. நேற்று வரையில் நடந்த சம்பவம், பொண்ணு பார்த்தார்கள், மாப்பிள்ளை வீடு பார்த்தார்கள், நிச்சயம் பண்ணி இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு ஆண்டவர் அவர்களை கொண்டு போய் நிறுத்திருக்கிறார். ஆகஸ்ட் இன்னும் பிறக்கல, இன்னும் ஒரு மணி நேரங்கள் இருக்கிறது. உண்மை என் அன்பு தெய்வ பிள்ளை, நேற்று தினத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க, பொண்ணு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். பஸ் கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசினார், அப்படியே நடத்தினார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் உன் காரியத்தை கர்த்தர் கண்டு கொண்டிருக்கிறார். இந்த பிள்ளை 6 வருஷமாய் கண்டு கொண்டிருந்தார். இந்த பிள்ளை அவமானப்பட்டது, மாப்பிள்ளை இல்லை, மாப்பிள்ளை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளை, இது மாதிரி நிறைய சாட்சிகளை சொல்ல முடியும். உன் வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், கண்டு கொண்டிருக்கிறார். உன்னை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். பயப்படாதீர்கள். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவருடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டதல்வா, இப்போ அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீ பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேலையிலே எதெல்லாம் ஆண்டவரை பிள்ளையுடைய வாழ்க்கையில நடக்கலை என்று சொல்லி ஆண்டவரை நான் பார்க்கல, கைவிட்டு விட்டார், என்னை என் மேல் நோக்கமாக இல்லை, அவர் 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 என்னை சுத்தமரம் மறந்துட்டார், அவர் பார்த்திருந்தா, அவர் என் மேல் நோக்கமாக இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு சொல்லி கதறி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆண்டவரே கண்கள் அவர்களை கருவிலே கண்டதல்லவா, இப்போ அவருடைய காரியங்களை கண்டு அற்புதத்தை கர்த்தர் செய்யும், அதிசயத்தை கர்த்தர் செய்யும், வியாதியிலிருந்து சுகத்தை தாரும். Thank you Jesus. Thyroid கட்டியை கர்த்தருடைய ஆவியானவர் இப்ப சுகமாக்குகிறார், இப்ப சுகமாக்குகிறார். Thank you Lord. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. வியாதி உள்ள பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற சுகத்தை தாரும், விடுதலையை தாரும், நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர். என் பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை நீர் கொடுக்கிற சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நீ அப்படி செய்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.